இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் 1:8. என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. Proverbs 1:8. My son, hear the instruction of your father and do not forsake the law of your mother. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு போதிக்கின்றார். ஏன் இந்த நாளிலே ஆவியானவர் நமக்கு இதை சொல்ல வேண்டும் என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். உலகத்தில் வாழ்கிற நாம் ஒவ்வொருவரும் தகப்பனும் தாயும் வயது சென்ற பிறகு அவர்களுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவதில்லை, அவர்கள் சொற்படி நாம் கேட்பதும் இல்லை. எனவேதான் கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களுடைய நாட்கள் இந்த பூலோகத்தில் நீடித்த நாளாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டுமா? கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தகப்பனுடைய தாயினுடைய வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டுமா? வேதம் சொல்வது போல, என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று. அவைகள் எப்படி இருக்க வேண்டுமாம்? அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரபணியுமாயிருக்கும் என்று. இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை நாம் ஒப்புக் கொடுப்போமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது மாத்திரம் அல்லாதபடி உலகத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தகப்பனுடைய தாயினுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். வேதம் சொல்கிறது, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று. கனம் பண்ணுவது என்றால் என்ன? அவர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, அவர்கள் சொற்படி நடப்பது. தகப்பனும் தாயும் நமக்கு என்ன சொல்கிறார்களோ அந்த வார்த்தையை நீங்களும் நானும் கேட்டு நடக்கின்ற போது கர்த்தர் நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்துல உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று. அநேகர் வயது சென்ற பெற்றோர்களை ஆசிரமத்தில் விட்டு விடுகிறோம். அவர்களுக்கு நாம் உணவு கொடுப்பதில்லை, அவர்களை நாம் உபசரிப்பதும் இல்லை, அவர்களுக்கு தேவையானவைகளை நாம் செய்வதும் இல்லை. இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவார் என்றால் நீங்கள் இனி தகப்பனுக்கும் தாய்க்கும் உதவி செய்யுங்கள். அவர்கள் ஜீவனோடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தியுங்கள், அவர்களை ஆசீர்வதிங்கள். அவர்கள் ஜீவிக்கின்ற போது அது நமக்கு ஆசீர்வாதமாக நிச்சயமாய் இருக்கும். எனவேதான் இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட இந்த வார்த்தையின் மூலமாய் அவர் இடைப்படுகின்றார். வேதத்தின் அநேக காரியங்கள் தகப்பனை பற்றியும் தாயை பற்றியும் வேதம் சொல்கின்றது. நாம் இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தையும் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். உன்னை பெற்ற தகப்பனுக்கும் செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும்போது அவளை அசட்டை பண்ணாதே என்று வேதம் சொல்கின்றது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே நாம் ஒரு முடிவெடுப்போம். நாம் ஜீவிக்க போகிற கடைசி நிமிடம் பரியந்தமும் நம்மால் என்ற மட்டும் நம்முடைய தகப்பனையும் தாயைக்கும் தேவையானவைகளை நாம் செய்வோம். அவர்களுக்கு அவர்கள் சொல்கிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் நாம் கொடுப்போம். அவர்களை மகிழ்ச்சியாகவும் அவர்களை கனம் பண்ணவும் நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணும்படியாய் எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ராஜாவே. தகப்பனையும் தாயையும் சபிக்காதபடி, அவர்களை தூஷிக்காதபடி, அவர்களை நாங்கள் ஆண்டவரே கண்டித்து பேசாதபடி அப்பா எங்களுடைய இருதயங்களிலே உம்முடைய வார்த்தைகள் குடிக்கொண்டதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.